யாருக்கான பதிவு அப்படின்னா பெற்றோர்களுக்கான பதிவுங்க. சி, ஸ்கூல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீ படிச்சா மட்டும்தான் பெரிய ஆளாக முடியும் அப்படின்னு ஸ்கூல் உடம்பு சரியில்லைனாலும் அனுப்பி விட்டுறோம்ல, அவங்களுக்கான பதிவு இது. சி, நான் எஜுகேஷனுக்கு அகைன்ஸ்டா பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சி, இதை நான் படிச்சிடுறேன் நான். அடிப்படை கல்வி அவசியம் என்பது மறுக்க முடியாத உண்மை. இங்கு கல்வி என்பது பள்ளி கல்லூரிகளில் கற்ற பாடங்கள் மட்டுமே அன்றி தன் வாழ்நாள் முழுவதும் மனிதன் கற்றுக்கொண்டிருக்கும் அனுபவ பாடங்களும் அடங்கும். அதாவது இந்த சமுதாயம் கொடுக்கக்கூடிய பாடங்களை அவங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, மார்க்கெட் போனாலும் எங்க போனாலும் நம்ம மட்டும் போயிடுறோம், குழந்தைங்களை கூட்டிட்டு போறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் குழந்தைங்களை கூட்டிட்டு போகணும். அவங்கள இந்த சமுதாயத்தோட ஒன்றி தான் வந்துட்டு வாழ விடணும். அவங்கள தனியாவே வச்சு வாழ்றது ஒரு சர்டன் டைம்ல அவங்க வெளியில வரும்பொழுது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க. இந்த மனிதர்களை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாது. ஓகே, அந்த பாடங்களை அவங்களுக்கு கொடுங்க, அது ஸோ இம்பார்ட்டன்ட். ஓகே, எங்க போனாலும் குழந்தைங்களை அழைச்சிட்டு போங்க. நன்றி.